இவ்வாண்டு அக்டோபர் மாதம் சாங்கி விமான நிலையம் ஐந்து புள்ளி எட்டு மில்லியன் பயணிகளை வரவேற்றுள்ளது. இந்த எண்ணிக்கை ஈராயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதத்துடன் ஒப்பிடுகையில் மூன்று புள்ளி நான்கு விழுக்காடு அதிகம். மேலும் பல இடங்களுக்கு புதிய விமான சேவைகள் அறிமுகம் செய்யப்பட்டதும் இதற்கொரு காரணம் என அறியப்படுகிறது. மொத்தம் முப்பத்து ஓராயிரத்தி இருநூறு விமானங்கள் சாங்கி விமான நிலையத்தில் தரையிறங்கின அல்லது அங்கிருந்து புறப்பட்டு சென்றன. கடந்த அக்டோபர் ஒன்றாம் தேதி நிலவரப்படி கிட்டத்தட்ட நூறு விமான நிறுவனங்கள் சாங்கி விமான நிலையம் வழியாக வாரந்தோறும் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட விமானங்களை இயக்குகின்றன. அவை சிங்கப்பூரையும் நூற்று அறுபதுக்கும் மேற்பட்ட நகரங்களையும் இணைக்கின்றன. ஐந்தாவது முனையத்திற்கான கட்டுமான பணிகள் ஈராயிரத்தி முப்பதுகளில் நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்பின் ஈராயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வாக்கில் சிங்கப்பூரிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட நகரங்களுக்கு விமானங்கள் இயக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.